ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி மூன்றாவது பதிவு how Thiruvappudayar blesses one to become wealthy, Thiruvappudayar Sivan Kubera சம்பத்து அருள் புரிந்தது எவ்வாறு என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினைந்து ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். நான் மொத்தமுள்ள இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இருநூற்றி அறுபது வரை பார்த்து உள்ளேன். ஆனால் ஒரு கோவில் தனிச்சிறப்பு பெற்றதன் காரணம் உட்பிரகாரத்திலேயே தெளிவாக பல உண்மைகள் எழுத பெற்றிருந்தது தான். அதில் அடங்கியுள்ள பொருள் பொதிந்துள்ள சூட்சும கருத்து தற்சமயம் வாழும் மக்களுக்கும் பயன் தர வல்லது என்பதை பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற திருத்தலங்கள் பதினான்கினுள் ஒன்றான மதுரையில் செல்லூரில் உள்ள குபேரனுக்கே சம்பத்து வர காரணமாக இருந்த திருவாப்புடையார் திருத்தலத்திலேயே கண்டேன். அவற்றை பகிர்ந்து கொள்ளும் முன் இத்திருக்கோவில் தல வரலாறு குறித்து முதலில் நாம் பார்ப்போம். சிவபுராணத்தில் எழுதப்பட்டபடி இத்தலம் உள்ள இடம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் அடர்ந்த காடாக இருந்தது. ஒவ்வொரு இடத்தின் புனிதத்துவத்தை கருத்தில் கொண்டு கோவில்கள் எழுப்பப்படுகின்றன. அப்போது தற்சமயம் திருவாப்புடையார் குடிகொண்டுள்ள கோவில் இடம் ஒரு சிறு சிவன் கோவிலை கொண்டிருந்தது. அதனுள் இருந்த லிங்கத்துக்கு விலையுயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள் சாத்தி அங்கு வரும் பக்தர்கள் வழிபட்டு வந்தனர்.
அப்போது அதை தெரிந்து கொண்டு குன்னதி என்ற வழிப்பறி கொள்ளைக்காரன் அவற்றை திருடும் நோக்கத்தோடு அக்கோவிலினுள் நுழைந்தான். அப்போது பெரும் காற்று, புயல், மழை வருவதன் அறிகுறியாக வீச ஆரம்பித்தது. அக்காற்றினுள் இறைவன் சன்னதிக்கு முன் இருந்த சிறு அகல் விளக்கானது அணையும் தருவாயில் இருந்தது. உள்ளே நுழைந்த குன்னதிக்கு அந்த இடத்தின் புனிதத்துவம் புனித அதிர்வலைகளை பரப்ப ஆரம்பிக்க அவன் லிங்கத்தை தரிசித்ததும் தன்னை மறந்து வணங்கினான். அப்போது அணையவிருந்த விளக்கானது அணையாது இருக்க தான் அணிந்திருந்த சட்டையை கழற்றி அதை தீப்பிடிக்க வைத்து புது திரியில் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றினான். அந்த ஒரு செயலுக்காக கருணைக்கடலான இறைவன் மறுபிறவியில் குபேரனாக ராவணனின் சகோதரனாக பிறக்க வைத்து செல்வங்களுக்கு அதிபதி ஆக்கினார். மகாலட்சுமி அன்னை செல்வங்களின் அதிதேவதை. அவருக்கு கீழ் பணியாற்றும் குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் செல்வம் அளிப்பது யார்? அவர்களுக்கெல்லாம் ஏக தலைவனான ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் அருளுவதினால் Aiswaryaeswarar என்று பெயர் பெற்ற சிவபெருமானே ஆவார். கோவில் நுழைவாசலில் வலதுபுறம் இப்படம் உள்ளது. இடதுபுறத்தில் வித்தியாசமாக சதாசிவமூர்த்தி ஓவியமானது வரைய பெற்றுள்ளது. இவர் குறித்த விவரங்களை இறுதியில் பார்ப்போம். இப்போது திருவாப்புடையார் என்று தற்சமயம் உள்ள லிங்கத்திற்கு பெயர் வந்த காரணத்தை பார்ப்போம். காலப்போக்கில் முன் சொன்ன சிவன் கோவில் எல்லாம் மறைந்து அடற்காடாக ஆகிவிட இவ்விடத்திற்கு சோழாந்தகன் என்ற பெயர் கொண்ட ஓர் பாண்டிய மன்னன் வேட்டையாட வந்தான். சிறந்த சிவபக்தனான அவன் எப்போதும் ஓர் சிவலிங்கத்தை பூஜித்து வழிபாடு செய்த பின்னர்தான் உணவு உட்கொள்வது வழக்கம். ஆனால் அந்த அடற்காட்டில் லிங்கத்திற்கு எங்கே போவது? பசியாலும் அலைந்த சோர்வாலும் களைப்புற்ற மன்னன் உணவு உண்ணுவதை மறுத்தான். அப்போது அவன் மதியூக மந்திரி, மன்னா, இதோ நீங்கள் பூஜிக்க தகுந்த லிங்கம் என்று சுயம்பு லிங்கம் போல் தோற்றமளித்த ஒரு மர ஆப்பை கொண்டு வர அதை லிங்கம் என்று நினைத்து பூஜித்த மன்னன் உணவு உட்கொண்டான். அதன் பின்னர் உண்மை தெரிய வர, ஐயோ, சிவ நிந்தனைக்கு ஆளானேனே, இனி என் உயிரை மாய்த்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று உடைவாளை உருவி தன் தலையை தானே வெட்ட முயற்சித்தான். அப்போது அங்கு ஜோதிமயமாக பிரசன்னமான இறைவன் எம்பெருமான் சிவனார், மன்னா, வருந்த வேண்டாம், இந்த ஆப்பிலும் நான் எழுந்தருளி உள்ளேன் என்று கூறி மறைந்தார். மனமகிழ்ந்த மன்னன் அந்த திரு ஆப்பையே லிங்கமாக பிரதிஷ்டை செய்து சிறு கோவிலும் கட்டினான்.
அதுவே தற்சமயம் நீங்கள் தரிசிக்கும் திரு ஆப்புடையார் லிங்கம் ஆகும். அதை ஒட்டி உண்டான ஊரும் திரு ஆப்பனூர் என்று பெயர் பெற்றது. இந்த ஊர் உண்டானதற்கு ஒரு உண்மை கதை உண்டு. ஒரு முறை பாண்டிய நாட்டில் பெரும் பஞ்சம் தோன்ற மக்கள் உண்ண உணவின்றி வாடினர். அப்போது மதுரையில் வசித்த அர்ச்சகர் ஒருவர் தன் சிவன் கோவிலில் உள்ள லிங்கத்திற்கு ஒரு சிறிய நிலத்தில் நெல் பயிரிட்டு அதனை சோறாக்கி நைவேத்தியமாக படைத்து வந்தார். அப்போது ஊரார் உள்ள சிறிது நீரையும் நைவேத்தியம் என்று கூறி உங்கள் இடத்திற்கு பாய்ச்சுகிறீர்களே, எங்களுக்கு வேண்டும் என்று வாய்க்காலை திசை திருப்பிவிட மனம் வெறுத்த அவர் கால் போன போக்கில் ஊரை விட்டு வெளியே நடந்தார். அப்போது எதிரே ஒரு ரிஷபம் ஒன்று அவருக்கு வழிகாட்டி இந்த லிங்கத்தின் முன் சென்று நிறுத்தியது. அப்போது ஒரு அசரீரி எழுந்து, பக்தனே, நீ இந்த லிங்கத்திற்கு மணலை அடுப்பில் வைத்து தீ மூட்டி படையல் இடு, அது அன்னமாக, அதாவது சோறாக மாறும் என்று கூற பெரிதும் மனமகிழ்ந்த அவர் அவ்வாறே செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து வந்தார். அந்த அசரீரி மற்றொன்றும் கூறியிருந்தது. நீ இந்த உண்மையை வேறு யாருக்கும் கூற முற்பட்டால் பின் மணல் அரிசியாகி சோறாகாது என்பதுதான் அது. ஆனாலும் ஒரு நாள் மனைவியின் நச்சரிப்பு தாங்காமல் உண்மையை அவளிடம் கூறிவிட அந்த அற்புதம் நின்று போனது. அவருக்கு மன்னரிடம் சென்று உதவி கேள் என்று கூறிய அசரீரி மன்னரின் கனவிலும் முந்தைய நாள் ஏற்கனவே நடந்தவை குறித்து கூறியிருந்தது. விவரமறிந்த மன்னன் அர்ச்சகருக்கு நைவேத்தியத்திற்கான பொருட்களை கொடுத்ததோடு அல்லாமல் அதை ஒட்டி ஊரும் எழுப்பினான். ரிஷபம் வழிகாட்டியதால் ஆரம்பத்தில் இவ்வூர் ரிஷபபுரம் என்றும், இந்த வினோதமான அற்புதம் நிகழ்த்தியதால் இறைவன் அன்ன வினோதன் என்ற மற்றொரு திருநாமத்தினாலும் அழைக்கப்படுகிறார். தன் உண்மையான பக்தர்களுக்கு அருள் பாலிக்க ஆப்பிலும் எழுந்தருளி படிப்பறிவற்ற பாமர திருடனுக்கும் மறுபிறவியில் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுத்த செல்வ வளமிக்க குபேரனாக்கி மணலையும் ஏழை அர்ச்சகரின் மனக்குறை தீர்க்க சோறாக்கி கொடுத்த கருணைக்கடலான எம்பெருமான் சிவனாரின் கோவில் உட்பிரகாரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, பிச்சாடனர் போன்ற அற்புதமான சிலைகள் உள்ளன. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ள பெரிய நடராஜர் மற்றும் சிவகாமி அன்னையின் எழிலை காண கண்கோடி வேண்டும். மூலவர் திருவாப்புடையார் பெரிய திருமேனியுடன் கம்பீரமாக எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். நால்வர் சிலைகளும் அற்புதமாக அமைய பெற்றுள்ளன. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் இந்த இறைவனை பற்றி பாடிய பத்து தேவார பாடல்களும் கல்வெட்டில் அழகுற பதிக்க பெற்றுள்ளன. லிங்கோத்பவரையும் சண்டிகேஸ்வரரையும் துர்க்கை அன்னையையும் தரிசனம் செய்யுங்கள். துர்கா துதியும் அருகில் எழுத பெற்று உள்ளது. தல வரலாறு மட்டுமல்லாமல் இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்ற நெறிமுறைகளும் கூறி அங்குள்ள பலகைகளில் எழுதப்பெற்றிருக்கும் வாக்கியங்கள் சத்திய வாக்குகள் ஆகும். மனமே, மாசுகளற்ற மனதில் அன்பு தெய்வம் தாண்டவமாடும் மனமே, நீ பண்படாவிட்டால் உனக்கு கிடைத்த மனித பிறவி வீணாகிவிடும். மனமே, கடவுளை சத்தியமாக நம்புகிறவனுக்கு கடவுள் சொந்தமாகி விடுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. கடவுளே நமக்கு சொந்தமாகி விட்ட பின் குபேர சம்பத்து பெறுவது மட்டும் கஷ்டமா என்ன? மற்றொன்றும் மிக அற்புதம். மனமே, நீ காணும் ஜீவன்களையெல்லாம் சிவமாக கண்டு வா, நீயும் சிவமாகி விடுவாய். மனமே, உனக்கு கர்வம் இருக்கும் வரை நீ கடவுளை காண முடியாது. மனமே, கடவுளை நீ சதா சர்வ காலமும் நினைத்து அவரிடமே ஊறி போவாயாக என்று எழுதப்பட்டுள்ளது. இவ்வாறு சர்வமும் அவரே என்று அவரை தவிர வேறு யாரையும் தன் சுற்றமாக சொந்தமாக எண்ணாதவர்க்கு அவர் சொந்தமாகி விடுவார் அல்லவா? தவிர நாம் புருவ மத்தியில் உள்ள ஆத்மா என்று நினைத்து பிற உயிர்களையும் அவ்வாறே நினைத்து பழகி வந்தால் பந்த பாசங்களில் அகப்பட்டு தீவினைகள் செய்ய அஞ்சுவோம் அல்லவா? வெளிப்பிரகாரத்திலும் பஞ்சபூதங்கள் தலைவர்களாக பஞ்சலிங்கங்கள் அழகுற காட்சி அளிக்கின்றன. அன்னை பார்வதி சுகந்த குந்தலாம்பிகா என்ற திருநாமத்துடன் வெளியே தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தில் நடராஜரின் நாட்டியமும் சிவகாமி வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவரின் சிலைகளும் அழகுற செதுக்கப்பட்டு உள்ளன. முன்னே உள்ள இரு கருங்கல் தூண்களும் அழகிய சிற்பங்களை தாங்கி உள்ளன. பைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிறப்புற நடத்தப்பெற்று வருகின்றன. முருகர் பிள்ளையாருக்கும் சன்னதிகள் உண்டு. இப்போது கோவில் நுழைவாயிலில் இடப்புறம் உள்ள ஸ்ரீ மகா சதாசிவமூர்த்தி ஓவியத்துக்கு வருவோம்.
நவ முகங்களும்
எண்ணற்ற திருக்கரங்களும் ஆயுதங்களும் மடியில் தேவியும் கொண்ட இவரே சர்வ வல்லமை கொண்ட மகா சதாசிவமூர்த்தி ஆவார். ஆத்மாக்களின் தலைவரான பரமாத்மா இவரே.
லிங்க அருவுருவான இவரை எப்போதும் தியானித்தலே என்றும் பிறவி பிணியிலிருந்து அறுக்க வல்லது. இதே திருஞான சம்பந்தர் தனது முதல் திருப்பதிகத்தில் திருவாப்பனூரானை பற்றும் மனமுடையார் வினை பற்றறுப்பாரே என்று கூறுகிறார். பின்வரும் பாடல்களிலும் பரவும் மனமுடையார் வினை பற்று அறுப்பாரே, பாடும் மனமுடையார் பண்ணின் இசை அதாவது பாடலை பாடுவோர் வினை நீங்குமே, நினைத்து தொழுவார் வினை பற்று அறுப்பாரே என்று பத்து பாடல்களிலுமே இறுதி வரிகளாக பாடுகிறார். இதை உணர்ந்து பின்னர் இத்திருத்தலம் சென்று துதியுங்கள். பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்று விடற்கு என்ற திருவள்ளுவரின் பொய்யா மொழியை பின்பற்றி பற்றுகளை அறுத்தால் இறைவனின் அருட்கடாட்சத்தால் சகல செல்வ வளமும் நலனும் ஒருங்கே அடைய பெறுவீர்கள். இது கருணை வள்ளலாகிய இறைவன் இத்திருக்கோயிலில் நடத்திய அற்புதங்கள் மூலம் நாம் அடைய பெறும் உண்மை ஆகும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.